வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
தம்பி எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன்.
அண்ணா, இப்போ நம்ம கா டிஆர் பட்டினத்தில் வந்து இந்த இரவு நேரத்தில் பொழுதுபோக்கு இடங்கள் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அது இல்லாமல் பாரு இது மாதிரி இஷ்யூஸும் நிறைய இருக்குது. ஒரு பொது பொது இடத்த வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணாலே வந்து இதை குடிச்சிட்டு அது ஒரு நியூசன்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த காந்தி பூங்கா நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்?
ஸோ இந்த காந்தி பூங்கா பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு வரலாறு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பழமையான பூங்கா. இன்னும் சொல்ல போனால் காரைக்கால் பகுதியில் காந்திக்கு எங்கேயுமே சிலை கிடையாது. இந்த இடத்துல மட்டும்தான் காந்திக்கு ஒரு நிற்கிற மாதிரி ஒரு சிலை இருக்கு. அதனாலதான் இது காந்தி பூங்கான்னு பேரு.
ம்
இது எங்களோட தாத்தா வந்து மேயரா இருக்கும்போது எக்ஸ் எம்எல்ஏ மேயர் அவர் நிறுவனம் அந்த சிலை இது. இப்போ எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த பார்க்கை எப்படி கொண்டு வர போறோம் அப்படின்னா, நல்ல கிரானைட் பெஞ்சஸ், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டு நல்ல பார்க் வித் லைட்டிங்ஸ், சில்ட்ரன்ஸ் அதாவது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு சின்னதாக ஒரு இடம்.
சரி சரி சார். ஆ ம் ம் ம்
இதற்கு முன்னாடி இந்த பார்க்ல என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு தொலைக்காட்சி பெட்டி இருக்கும், டேங்க் இந்த இடத்துல இருக்கும், தண்ணியெல்லாம் சப்ளை பண்றதுக்கு.
ம்
இந்த பார்க்கோட அடையாளமே பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரோட அடையாளமே பார்த்தீங்கன்னா, காலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி, அடுத்து எட்டு மணி, மதியம் பன்னெண்டு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஒன்பது மணி இந்த சங்கு ஊதும்.
சங்கு ம் சங்கம்.
இது நம்ம ஊரோட அடையாளம். இப்போ எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இந்த பார்க்கை திருப்பி நல்லா சில்ட்ரன்ஸ்லாம் வந்து வயசானவங்க வந்து உட்கார மாதிரி இந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்?
ம் ம்
அதை எடுத்துட்டு நல்ல பெஞ்சஸ், நல்ல லைட்டிங்ஸ், ஒரு அருமையான சூழலை உருவாக்கி கொடுக்கணும்.
மத்திய அரசு இப்போ இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கா இல்லையாண்ணா?
அதாவது மத்திய அரசு சப்போர்ட் பண்ணுதுன்னா, நீங்க அவங்க கொடுக்குற ஓவரால் இந்தியா கொடுக்குற ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம யூனியன் டெரிட்டரிக்கு என்ன வருமோ அதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
பட் பொருளாதார ரீதியா கிராண்ட் கொடுக்குற அது கொடுக்குற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல நம்ம கடன் வாங்கி வச்சிருக்கோம்.
ம்
ஒரு நாளைக்கு இரண்டு கோடி ரூபாய் வட்டி கட்டுறோம்.
ம்
புதுச்சேரி அரசு இரண்டு கோடி ரூபாய் வட்டி கட்டுறோம். பட்ஜெட் அப்படின்னு உடனே ஏதோ பெருசா தொகை வந்திருக்குது, எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ வரவு செலவு திட்ட அறிக்கை தான். இதுல இவ்வளவு பணம் வரும், நாங்க இவ்வளவு செலவு பண்ணுவோம், இவ்வளவு கடன் வாங்க போறோங்கிற திட்ட அறிக்கை தான்.
ம்
அது நமக்கு போதுமானதா இல்லை. அதுல பணம் இருந்தது அப்படின்னா நிச்சயமா நீங்க கேட்டதெல்லாம் அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துருலாங்க.
ம்
அதுல மத்திய அரசு சில விஷயங்கள் கொடுக்க தவறுதுங்கிறது தான் முதல்வர் வந்து நான் வந்து சிங்கப்பூர் சிங்கப்பூர் மாதிரி ஆக்கணும்னு நினைச்சேன், என்னால ஆக்க முடியலன்னு அவர் வந்து இன்னைக்கு வருத்தப்படுறாரு.
வருத்தப்பட்டு பேசுறாங்க.
அப்படிங்கிறது காரணமே எல்லாத்துலயும் நடைமுறை சிக்கல்கள், அதிகாரம் இல்ல.
ம் இப்போ நம்ம புதுச்சேரி மாநிலத்துல வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியாது. இப்போ முதல்ல
நம்ம யூனியன் டெரிட்டரி நம்ம வந்து முழுசா மாநிலம் கிடையாது, அதனால தனி மாநிலம் அந்தஸ்துன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கோரிக்கை போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஸோ இதெல்லாம் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. ஸோ மக்கள் எதிர்பார்க்கிறாரு, நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, எங்களுக்கு இன்னைக்கு ரோடு வேணும், சாக்கடை வேணும், தண்ணி வேணும், நீங்க அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? அவங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் தெரியாது. ஒரு சாமானிய இப்போ ஒரு ஆணோ பெண்ணோ அவங்ககிட்ட போய் இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு பணம் கொடுக்கல, எங்க ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த பணம் வரல நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது புரியாது.
நான்
அவங்களுக்கு வேணுங்கிறது எனக்கு வேண்டிய வசதிகள் நீங்க செஞ்சு கொடுத்தா கேட்பாங்க.
ம்
அதை செஞ்சு கொடுக்க தவறிட்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய வந்து ஒரு வருத்தமான விஷயமா அந்த இடத்துல பதிவு பண்றேன்.
ம் இப்போ மு முதலமைச்சர் வருத்தப்படுற மாதிரி இப்போ ஒவ்வொரு சட்டமன்றமே சட்டமன்ற உறுப்பினர்களும் வருத்தப்படுவாங்களாண்ணா?
நிச்சயமா எல்லாரும் வருத்தப்பட்டு இருக்காங்க. யாரும் அதாவது என்னுடைய மதிப்பிற்குரிய நானா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இந்த ஆட்சியில தான் ஜெயிச்சவங்களும் சந்தோஷமா இல்ல, தோத்தவங்களும் சந்தோஷமா இல்ல, யாருமே சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாமே வருத்தப்படுவாங்க. ம். சந்தோஷம். ம்.
நீங்க வெற்றி பெறீங்க, சந்தோஷமா இருக்கணும், மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க அனுபவ அனுபவிக்க முடியல அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இதெல்லாம் செஞ்சு
முடியல. ம். இல்ல இல்ல இப்போ வந்து மத்திய அரசு வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சொல்றாங்க, கூட்டணியில இங்க வந்து என்ஆர் கூட்டணி இருக்கும்போது சொல்றாங்கல்ல, இப்போ நம்ம வந்து பாண்டிச்சேரியை வந்து தேனாறு பாலாறு இது மாதிரிலாம் ஓட ஒரு அளவுக்கு டெவலப் பண்ணிடுவோம் அப்படின்னு. ஏன் இது ரொம்ப டவுன் ஆகணும் மாதிரிலாம் இருக்கு?
நீங்க அப்படியே அப்படியே திரும்பி பாருங்க.
ஆ.
நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறதுனால குறை சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்றேன்.
ம்.
பொதுமக்கள் சாமானியனுக்கே இன்னைக்கு தெரியும், சொன்னதை அவங்க செய்யல.
ம். செய்யல.
செஞ்சிருந்தா பெஸ்ட் புதுச்சேரின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மதிப்புமிகு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து இங்க பிரச்சாரம் பண்ணும்போது சொல்லிட்டு போனார்.
ம்.
டபுள் இன்ஜின் இரட்டை இன்ஜின் பூட்டிய அரசுன்னு சொல்லி நம்ம மேதவி கவர்னர் அவர்கள் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் நடக்குதா?
நடக்குது.
நீங்க வெளிப்படையா பாக்குறீங்க, கண்ணால பாக்குறீங்க, நடக்கலங்கிறதா வருத்தம்.
ம். இல்ல இது வந்து இது வந்து இது வந்து மக்களுடைய ஒரு குறைன்னு சொல்லிட்டு மத்திய அரசு யாருக்குமே தெரியலையா, இல்ல வந்து இது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களாண்ணா?
ஸோ நம்ம மக்கள் எனக்கு பசிக்குது, அதை நீங்க உணர்றீங்க, உணர்ந்து நீங்க செய்யணும்.
ஆ. ம்.
எனக்கு கொடுக்குற இடத்துல இருக்கேன், நான் வாங்குற இடத்துல இருக்கேன் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா என்னோட பசியோ என்னோட தேவைகளை உணர்ந்து நீங்க கொடுக்கணும்.
ம். ம்.
கொடுக்கலன்னா தவறிட்டீங்க நான் சொல்லுவேன், அதுதான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் தெரியுது. இங்க ஒரு நம்ம கவர்னர் இருக்காங்க, கவர்னர் இங்க மத்திய அரசு கொண்டு போய் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அதிகாரம் யாருக்குன்றதெல்லாம் தாண்டி இதெல்லாம் நம்ம செய்யலான்றதை எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லல ஒண்ணு வேணாம்.
ம்.
இப்ப நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கறோம் அப்படின்னா, ஒண்ணு மாநில அரசு வாங்கியிருக்க கடனை தள்ளுபடி பண்ணி கொடுங்க. எவ்வளவோ கார்பரேட்டுக்கும் அதுக்கும் பயங்கர லட்சக்கணக்கான கோடிகளையும் ஆயிரக்கணக்கான கோடிகளையும் வாரி வழங்குறீங்க.
ம்.
ரைட் ஆஃப் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லிட்டு புதுச்சேரி அரசை புதுச்சேரி மக்கள் மேல ஒரு நலன் அக்கறை இருந்தால் நிச்சயமா அந்த பத்தாயிரத்தி முந்நூறு கோடி தள்ளுபடி பண்ணி கொடுத்தீங்கன்னா வர்ற பட்ஜெட் பத்தாயிரம் கோடி நீங்க ஒரு ஒரு ஆண்டுகளுக்குள்ளேயே நீங்க வந்து ஓரளவுக்கு சரி பண்ணிடலாம்.
மேக்ஸிமம். ம்.
அதை செஞ்சு கொடுக்க தவறிட்டாங்க.
ம்.
அதுவும் வேணாங்க. அடுத்தபடியா இந்த வட்டி கட்டுறோம் இல்லையா, அந்த வட்டியை தள்ளுபடி பண்ணி கொடுங்க.
ம்.
அது கூட முடியலையா, ஒரு மூணு வருஷத்துக்கு எங்கள்கிட்ட வட்டி வாங்காது. ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு என்னாச்சு, ஒரு வருஷத்துக்கு என்னாச்சு. அந்த பணம் இருந்தாலுமே நம்ம செய்யலாம் இல்லையா? பொதுப்பணித்துறையில பணம் இல்லை, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல பணம் இல்லை, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல பணம் இல்லை, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல பணம் அது குறைவா கொடுக்குறோம்.
ம்.
இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு ஒரு குடும்ப நடத்துறதுக்கு நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கும்? நம்ம கிட்ட நல்ல பணம் நிறைய இருக்குன்னா ஒரு மாதம் உங்களுக்கு தேவைக்கு அதிகமா நீங்க செலவு பண்ணுவீங்க, இல்ல தேவையானதை வாங்குவீங்க, யோசிக்க மாட்டீங்க.
ம்.
பணமே ரொம்ப கம்மியா இருக்கும்போது உங்களோட தேவைகள் அதிகமா இருக்கும்.
ம்.
அப்ப எல்லாத்தையும் சுருக்கிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு குடும்பம் இருக்கிற மாதிரி நம்ம புதுச்சேரி இருக்கிறது தான் பிரச்சனை.
புதுச்சேரி இருக்கு. இல்ல இல்ல இப்போ வந்து இப்போ என்ஆர் காங்கிரஸுக்கு இது ஒரு கெட்ட பேர் மாதிரி, மற்ற இதுல பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் தானே?
அதாவது இது கெட்ட பேர், அதாவது மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
அரசு அரசியல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம உண்மையை தான் பேசணும், உண்மையை செய்யணுங்கிற காலம்லாம் மாறி போய் நீங்க நிறைய மக்கள் உண்மையை சொன்னா நம்ப மாட்டாங்க.
ம்.
நீங்க பொய்ய சொல்லுங்க, நான் மாட்டேன், அந்த ஐநூறு கோடி பணம் வாங்கிட்டு அந்த ஊரே மாத்த போறேன்னு சொன்னா அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ண போறேன்னு சொன்னா அப்ப எதுங்க இவர் ஓட்டு போட்ட செய்ய மாட்டான்னு சொல்றதுக்கு விமர்சிக்கிறதுக்கு தான் கூட்டம் இருக்கு.
ம்.
தவிர உண்மையா நடுநிலையா இவர் வந்து சரியான சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சரியான மந்திரியா, இவர் சரியான முதல்வரா இப்படின்னு மக்கள் கரெக்டா அனலைஸ் பண்ணாங்கனாலே இந்த மாதிரி பொய் பிரச்சாரமோ பொய் விளம்பரமோ செய்யறவங்களும் இங்க வேலையே இருக்காது.
ம். கண்டிப்பாண்ணா. இப்ப இந்த இந்த அளவுக்கு வந்து பொருளாதாரம் கிடைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. இதுல வந்து சில சாலைகள் போடுறாங்க, போடும்போது அது வந்து ஒரு ஒரு வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது.
ம்.
திரும்பவும் வந்து ஃபண்டு கிரியேட் ஆகணும், மக்கள் கஷ்டப்படுறாங்க.
இப்ப இப்போ ஒரு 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 விஷயம் என்னன்னு சொல்லிடுறேனே, ஒரு தார் தார் சாலை அமைக்கணும் அப்படின்னா இப்போ என்னோட என்னோட வேலை என்னோட பார்ட் என்னன்னு நான் சொல்லிடுறேனே, என்னோட எம்எல்ஏ ஃபண்டு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து எம் எம்எல்ஏ எல்ஏடி ஃபண்ட்லேருந்து இந்த இந்த ரோடு போட்டு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து நான் லெட்டர் கொடுப்பேன்.
ஆ. ம். ம். சரிண்ணா.
அந்த லெட்டரை பேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணணும்னா இந்த ரோடு போடுறதுக்கு இவ்வளோ எஸ்டிமேட், இதுக்கு இவ்வளோ கல் போடணும், அதாவது கிரேட் ஒன் கிரேட் டூ அடுத்து பிஎம் சொல்லுவாங்க, ஒன்றரை ஜல்லி இவ்வளோ போடணும், இதெல்லாம் வந்து யாருன்னா இளநிலை பொறியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அதுக்கான டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கால்குலேட் பண்ணி இதை போடணும்.
ம். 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 ம்.
ஸோ அவங்க சரியா அதை செஞ்சு அந்த கான்ட்ராக்டர்காரர் ஒழுங்கா வேலை செய்யறாரான்னு செஞ்சு வாட்ச் பண்ணி நாங்கள் அதில் குறுக்கிட்டு இதெல்லாம் சரியா நடக்குதான்னு பார்த்தாலே நிச்சயம் தரமான சாலை வரும்.
சரி நடக்கும்.
இது பார்க்க தவறும் பட்சத்தில் அந்த ரோடு போட்டும் போ ஒன்றும் இல்லை, போட்டு எந்த பிரயோஜனமும் இருக்காது.
ம்.
நீ இந்த ரோடு கேட்டிருந்தீங்க இல்லையா, இந்த ரோடு ஏன் இப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு இந்த நிலைமையெல்லாம் மாறணும்னா ஒரு முக்கியமான வேலையை நம்ம பொதுமக்கள் செஞ்சே ஆகணும்.
ம். செஞ்சே ஆகணும்.
குறிப்பாக புதுச்சேரி மக்களை செஞ்சே ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தேர்தல் அப்படின்னாலே அப்பா பணம் வரப்போகுது, நமக்கு இவ்வளவு பணம் கொடுப்பாங்க, ஓட்டு இவ்வளவு கொடுப்பாங்க, எனக்கு கிஃப்ட் ஏதாவது கொடுப்பாங்களா இப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாரும் மத்தியில இருக்கு.
ம்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு சிரமத்துக்காலாகி எவ்வளவு கஷ்டத்துக்காலாகி என்னென்னலாம் பட்டோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். வர்ற தேர்தலில் இந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு கேண்டிடேட், அவர் சரியான கேண்டிடேட்டா, இவர் இதெல்லாம் செய்வாரா, இவர் ஒரு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவரை ஜட்ஜ் பண்ணி பணத்துக்கு மரியாதை கொடுக்காம இதெல்லாம் செஞ்சா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த புதுச்சேரியிலும் திறமையான சட்டமன்ற உறுப்பினர்கள் நல்ல எல்லாம் வருவாங்க.
ம். தேர்வு செய்யப்படுவாங்க.
எல்லாரும் நல்ல சட்டமன்ற உறுப்பினர், நல்ல மந்திரி, நல்ல முதல்வர்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கண்டிப்பா.
மக்களை பற்றி மட்டுமே யோசிப்பாங்க, மக்களுக்காகவே செய்வாங்க. ஸோ இப்போ உள்ளவங்களாம் யாரையும் நான் குறை சொல்ல, எல்லாருமே மக்களுக்காக செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஸோ எல்லாருக்கும் தாண்டி எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டாலும் பொருளாதார நெருக்கடி எங்க வருதுன்னா தேர்தல் வரும்.
ம்.
அங்க வர்ற பிரச்சனை தான், அதோட பாதிப்பு தான் நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நிறைய நடக்குது, எல்லாத்தையும் பிரச்சனை.
இது எல்லாத்துலயுமே பிரச்சனை வருது. ம்.
அதனால மக்கள் முக்கியமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தயவு செய்து டெல்லியை பாருங்க, கேரளால பாருங்க, அங்கெல்லாம் காசு கொடுத்துலாம் நீங்க ஓட்டு வாங்கிட முடியாது.
வாங்க முடியாது. ம். கேண்டிடேட் தான்.
ஒரு முறை உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க சரியா இருந்தா அடுத்த முறை நீங்க சரியா தூக்கி விட்டு அடுத்த ஆள் வாய்ப்பு கொடுப்பாங்க.
ம்.
ஸோ இரண்டாவது முறை இப்ப நான் இப்ப நான் நிறைய ப்ராஜெக்ட் சொல்றேன், இதெல்லாம் நான் செய்யறதுக்கு அந்த ஐந்தாண்டு போதும். ஒருவேளை என்ன முடியலன்னா திருப்பி எனக்கு இன்னொரு முறை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் செய்யலாம், அடுத்தடுத்து இதை செய்ய போறேன்னு சொன்னா அதை நியாயமான கோரிக்கையா இருந்தா அவங்க இரண்டாவது முறை வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியா மக்கள் பணத்துக்கு ஆசைப்படாம நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்குனாங்கன்னா நிச்சயமா புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரி அப்பதான் மாறும்.
எ- எல்லா தொகுதியுமே சிறப்பாயிடும்.
நிச்சயமா.
கண்டிப்பா. ஓ ஓகேண்ணா, உங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு பேசுனது ரொம்ப நன்றி. கண்டிப்பா உங்களுடைய பணிகள் வந்து சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தம்பி. உங்க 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 சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கேன் யூடியூப்ல. உங்களுடைய பணியும் வந்து சிறப்பிக்க வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றிண்ணா.
வாழ்த்து.